Hey amma, உங்க பாப்பா 4 months complete ஆயிட்டாங்களா? இந்த ஏஜ்ல நிறைய கியூட் changes வரும். அதெல்லாம் நார்மல் இல்லை, அது growth sign தான் அம்மா. சில நாளுக்கு முன் வர ஜஸ்ட் லையிங் டவுன் இருந்த பாப்பா இப்போ தன் கால்களை எடுத்து கையில பிடிக்க ஆரம்பிப்பாங்க. அது அவங்க body awareness develop ஆகுது அப்படின்னு அர்த்தம். அவங்க தன் பாடியை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு மீனிங். இது என் காலு, இது என் கைன்னு உணர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, tummy timeல பாப்பா தலையை தூக்க ஆரம்பிப்பாங்க. அது அவங்களுடைய நெக் மசில் ஸ்ட்ரென்தன் ஆக்கும். அதுதான் லேட்டர் stageல சிட்டிங், கிராலிங், வாக்கிங்கான ஃபர்ஸ்ட் பேஸாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அவங்க sound கேட்ட உடனே திரும்ப பார்க்குறாங்கன்னா அது ஹியரிங் அண்ட் கான்சன்ட்ரேஷனை டெவலப் ஆக்கும். அவங்க வாய்ஸ், டாய் sound, அம்மா வாய்ஸ் எல்லாத்தையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. சில பேபிஸ் அப்போதே ஃபுல் லாஃப்டர் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது எமோஷ்னல் பாண்டிங் ஸ்டார்ட் ஆக்கும். சோஷியல் ஸ்மைலில் இருந்து ரியல் கனெக்ஷனுக்கு ஷிஃப்ட் ஆவாங்க. ஆனால் அம்மா, ஒரு திங் நினைவில் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பாப்பாவும் ஒரே மாதிரி இல்லை. கொஞ்சம் பேபிஸ் ஏர்லியாக பண்ணுவாங்க, சில பேருக்கு லேட் ஆகும். அது ப்ராப்ளம் இல்லை. ஒவ்வொருவரும் கரெக்டான டைமில் பண்ணிடுவாங்க. ஸோ ப்ளீஸ் Compare பண்ணாதீங்க. Instead of that, enjoy every small moment of your baby. பாப்பா ஒரு புதிய ஸ்கில் கற்றுக்குறாங்கன்னா அது அவருடைய brain develop ஆகுறதுக்கான பிக்கஸ்ட் சைன். ஸோ அம்மா, மொபைலில் பிஸி ஆகாதீங்க. பாப்பா ப்ளே பண்ணுறப்போ ஃபேஸ் டு ஃபேஸ் கனெக்ட் பண்ணுங்கள், பேசுங்க, சிரிங்க. அதுதான் real growth booster. Every move, every smile, every turn, அது எல்லாமே ப்ராக்ரஸ் தான் அம்மா. Enjoy every milestone because today small move is tomorrow's big step. So இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.